அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். ஒரு வாரமாக நான் உங்கள் வீடியோவே போடாமல் இருந்துட்டேன் உடல் நலக்குறைவுனால். இப்போ இந்த வீடியோ போட வேண்டியது என்னுடைய அவசியமாயிடுச்சு. ஒரு அம்மா என்கிட்ட அழுது ஒரு விஷயம் சொன்னாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் அவங்க உட்காந்துருக்காங்களாம் ஹாலில். அவங்க பேரன் வந்து அவங்க மருமகா கிட்ட ஒரு ஜோடி சாக்ஸை காட்டி, இது யார் சாக்ஸுமா யார் சாக்ஸுமான்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. அந்த மருமகா அத்தையோடதுன்னு சொல்ல, அந்த அத்தைங்கிற வார்த்தை கூட சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக எனக்கு தெரியாது எனக்கு தெரியாதுன்னே பதில் சொல்லிகிட்ருக்காங்க. அந்த குழந்த உன்னுடையதாம்மா, என்னுடையது இல்லை. அப்போ இது யாருடையது? அது எனக்கு தெரியாது, அது எனக்கு தெரியாது அப்படின்னே சொல்லிகிட்டு இருந்தாங்க. அந்த குழந்த அழுது கேட்டது, அடம் பிடிச்சி கேட்டது, பாசமாக கேட்டது. அவங்களுக்கு தெரியும் அது அவங்க அத்தையோடைய சாக்ஸு. ஏன்னா அத்தையும் மருமகளும் சேர்ந்து தான் வாங்கியிருக்காங்க. அந்த வீட்டில் இருக்கிறதே ரெண்டு லேடிஸு, ரெண்டு பேருக்கு தான் அந்த சாக்ஸ் இருக்குது. ஆனால் கூட அந்த அத்தைங்கிற வார்த்தை நம்ம வாயால் அவள் வார்த்தை அவள் பே வார்த்தையை கூட சொல்லக்கூடாதுன்னு அந்த மருமக தெரியாது தெரியாதுன்னு அந்த குழந்த அழுது, யா சொல்லுமா உனக்கு தெரியுது யாருடைய சாக்ஸுன்னு கேட்டால் கடைசி வரையும் அந்த மருமக சொல்லவே இல்லை. அப்படிக்கு அந்த மாமியார் என்ன கொடுமை பண்ணினாங்க, அத்தைங்கிற வார்த்தையே சொல்லக்கூடாதுங்கிற அளவுக்கு இந்த மருமகளுக்கு எவ்வளவு ஒரு அதுக்கு பேர் அகம்பாவமா, திமிரா, தைரியமா, அதுக்கு என்ன பேர் சொல்லதுன்னே தெரியலம்மா அப்படின்னு அந்த அம்மா சொல்லி அழுதாங்க. அது கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்மளும் நாளைய மாமியார் தானே, என்ன தான் நமக்கும் இந்த நிலமை தான் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயமும் பதட்டமும் எல்லாருக்கும் வரும்ல. கூடியிருந்த எல்லாருமே வருத்தப்பட்டு அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். என்னதாம்மா குறைஞ்சி போயிட போகுது அந்த குழந்தையோட ஆறுதலுக்காகயாவது அத்தைங்கிற வார்த்தையில் என்ன குறைஞ்சிட போகுது அந்த வார அம்மா அம்மா அந்த மருமகளுக்கு? இந்த அளவுக்கு அப்படி என்ன தெனாவட்டு, என்ன கோபம், என்ன தைரியம். கடவுளுக்கு பயந்து நம்மெல்லாம் வாழ வேண்டாமா? அத்தேன்னு கூப்பிட வேண்டாம், அத்தேன்னு பழக வேண்டாம், அத்தேன்னு பேச வேண்டாம். ஆனால் அந்த குழந்தைக்கு கிட்ட அத்தேன்னு சொல்லதில் என்ன குறைஞ்சி போயிடும்? ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த காலத்து அம்மாக்களை நினச்சி. எத்தனை அம்மாக்கள் நடுத்தருவுக்கு வருவாங்களோ, வந்தாச்சு. பிச்சையெல்லாம் எடுக்கிற அம்மாக்களை பார்க்கும்போது மனசு அப்படி பதட்டப்படுது. என்னால் வீடியோ போடாமல் இருக்க முடியல, பேசாமல் இருக்க முடியல. நான் இன்னும் இந்த சமுதாயத்தில் நடக்கிறத பார்த்து உங்ககிட்ட பேசுவேன். ஒரு வாரம் பேசாமல் வச்சுருந்தேன். கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைவ் ஏதாவது குற்றம் குறை இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள்.